Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுடைய S I R எதிர்ப்பு என்பது அரசியலா அக்கறையா என்றுதான் இன்றைக்கு பிக் நியூஸ் பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த S I R என்கிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி என்பது தமிழ்நாடு உள்ளிட்ட பத்து மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் தொடங்கி இருக்கிறது. இந்த பணிகள் என்பது உள்நோக்கத்தோடு நடைபெறுகிறது என்று திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதற்கு நாங்கள் முழு மனதோடு ஆதரவு தெரிவிக்கிறோம், வரவேற்கிறோம் என்று தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சொல்கிறது. பாஜக எதிர்க்கின்ற திமுக கூட்டணிக்கு ஒரு தோல்வி பயம் வந்துவிட்டது, அதனால் இதை எதிர்க்கிறாங்க என்று பாஜக சொல்கிறது. முழுமையாக நடைபெறுமா என்பது சந்தேகமே என்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இப்படி சொல்கிறாங்க. ஒவ்வொரு கட்சி தலைவரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகளுடைய இந்த S I R எதிர்ப்பு என்பது அரசியலா அல்லது அக்கறையின் வெளிப்பாடா என்று தான் நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு பணி நிறைவு பெற்ற I A S அதிகாரி திரு ராஜகோபால் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஆண்டுக்கு ரெண்டு முறை வாக்காளர் பட்டியல் திருத்த பணி நடைபெற்று வரைவு வாக்காளர் பட்டியலெல்லாம் வெளியிட்டு தானே இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் சிறப்பு தீவிர திருத்தும் பணின்னு ஒன்று மேற்கொள்ளணும்? எங்கே இதனுடைய தேவை அவசியம் இருக்குது?
தீவிர திருத்தப் பணின்றது ஏன் நடக்குது அப்படின்னா, வீட்டுக்கு வீடு சென்று அதில் உண்மையிலே வாக்காளர்கள் இருக்காங்களா, அந்த வாக்காளர்கள் வந்து நம்முடைய இந்திய நாட்டின் குடிமகன்களா அப்படின்ற அந்த குடியுரிமை இருக்கா அவங்களுக்கு, அந்த வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்கா என்று சரிபார்ப்பது தான் இந்த S I R என்ற இந்த முறை. இது வந்து எட்டு முறை வந்து ஐம்பத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் எட்டு முறை நடந்துருச்சு. அதாவது சுமாராக ஒரு தோராயமாக நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இந்த S I R revision, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிர திருத்தப் பணி நடைபெறவில்லை. சுமார் இருபது ஆண்டு காலமாக நடைபெறாமல் இருக்கின்றது. ஆகவே இது நடைபெற வேண்டியது மிகவும் அவசியம். இதில் முக்கியமாக என்னென்னா, இறந்து போனவங்க பேரை வந்து நீக்கணும் வாக்காளர் பட்டியலேருந்து. புதுசாக வாக்காளர்களாக வரவங்க அவங்களுடைய உத்வேகத்துடன் அவங்க வந்து அவங்க வாக்காளர்களாக பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கூட இறந்து போனவங்களை நீக்கிறதுக்கு யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமானது. குடிபெயர்ந்தோர், வேறு இடங்களுக்கு சென்று அங்கு வாக்காளர்களாக பதிவு பெற்றவர்கள் இங்கு நீக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட பல திருத்தங்களை செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதனால் இப்படிப்பட்ட ஒரு திருத்தம் அவசியம்.
இப்போ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி பண்ணுறதுங்கிறப்ப அப்போ இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா சார்? அப்போ சேர்க்கறது மட்டும்தான் கவனத்தில் கொள்வாங்களா?
இல்லை, வர வருஷத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுவது எப்படின்னா, அது வந்து யாரெல்லாம் முன் வராங்களோ அவங்க செய்வாங்க. இப்போ வந்து ஒருத்தர் வாக்காளர் வந்து தன்னை பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னா அவர் வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிப்பார். அந்த படிவத்தை அவங்க அவர் வந்து பூர்த்தி செஞ்சு அவர் செஞ்சுப்பார். சில பேர் வந்து முன் வந்து சொல்லுவாங்க, இந்த வீட்டில் வந்து இவர் இறந்து போயிட்டார், இதாங்க இறப்பு சான்றிதழ், நீக்கிடுங்க அப்படின்னா நீக்கிறதுக்கு வாய்ப்பு. பட் இது மாதிரி வீடு வீடாக சென்று உண்மையிலே வாக்காளர் இருக்காங்களா, அந்த வாக்காளருக்கு குடியுரிமை இருக்கா இப்படின்ற அந்த வெரிஃபிகேஷன், அந்த செக்கிங், அந்த சரிபார்ப்பு நடைபெறுவது கிடையாது. இந்த ஹவுஸ் டு ஹவுஸ் வெரிஃபிகேஷன் தான் இதில் ஒரு முக்கியமான அம்சம். வீடு வீடாக சென்று சரிபார்ப்பது தான் இதில் முக்கியமான அம்சம். இதுதான் இந்த எஸ்ஐஆர்ன்றது. இதை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். ஒரு பூத்துக்கு சுமாராக ஒரு ஆஃபீஸர் இருப்பார், ஒரு அதிகாரி இருப்பார். அவர் எந்த அதிகாரி அப்படின்னாக்கா அங்கே இருக்கிற அங்கன்வாடி ஒர்க்கராக இருப்பார், இல்லைன்னா அங்கே இருக்கிற ஒரு டீச்சராக இருப்பார், இல்லைன்னா அங்கே இருக்கிற ஒரு தலையாரி, இல்லைன்னா கிராம அதிகாரியாக இருப்பார்.
தமிழ்நாடு அரசினுடைய ஊழியர்.
தமிழ்நாடு அரசு கீழே வேலை செய்யும் ஒரு ஊழியரை தான் இதில் நியமிப்பாங்க. அதுவும் நியமிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரின் கீழே இருக்கிற அவர் தான் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர். அந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் தான் இந்த மொத்த பணிகளையும் மேற்கொள்வது அவர் தான் அந்த மாவட்டத்துக்குள்ளே. அதான் இது மொத்த மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் தான், அதான் மாநில அரசின் அதிகாரிகள் மூலமாக தான் இந்த பணி நடைபெறும்.
இப்போ மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டெலாம் அது நடக்குது அப்படின்னா மாநிலத்தில் ஆளுகின்ற ஆளும் கட்சியே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது, அந்த கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிற காரணம் பீகாரை சொல்கிறாங்க. பீகாரில் நிறைய வாக்காளர்களை நீக்கி வெற்றி பெற பார்க்குறாங்க, மகாராஷ்டிராவில் நிறைய பேர் சேர்த்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதுபோல் இங்கே ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இதை எஸ்ஐஆரையே கொண்டு வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு திமுக சொல்லுது.
முக்கியமாக இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, மகாராஷ்டிராவில் எஸ்ஐஆர் நடைபெறவில்லை.
ம்
அதில் சேர்த்துட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து எஸ்ஐஆரில் நடக்கலை.
ம்
அது வந்து சாதாரணமாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த திருத்தம் நடக்கிறது, அந்தந்த பட்டியலை யாரெல்லாம் வந்து புதிய வாக்காளர்கள் பதிவு செய்கிறாங்க, அந்த பதிவின் அடிப்படையில் அந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டது.
ம்
ஆனால் பீகாரில் நடைபெற்றது தான் முதல் முறையாக எஸ்ஐஆர், அதான் இருபது ஆண்டு காலத்திற்கு பிறகு முதன் முறையாக எஸ்ஐஆர் என்ற இந்த திருத்தப்பணி நடந்தது பீகாரில் தான். அந்த பீகார் மாநிலத்தில் நடந்த அந்த பணியில் சில குறைபாடுகள் இருந்தன என்று உச்சநீதிமன்றமும் அதில் வந்து சில குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தமிழ்நாட்டில் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெறும். ஆகவே இதில் வந்து கட்டுப்பாடுன்னு நான் சொல்கிறது எப்படின்னா, சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பு. இது வந்து தமிழ் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே மாநில அரசும் மத்திய அரசு ரெண்டுமே வந்து செயல்படும் பொழுது அதன் மூலமாக மொத்தமாக நிர்வாகம் நடைபெறுகின்றது. இந்த எலெக்ஷன் கமிஷன்ன்றது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி, அந்த தேர்தல் ஆணையம்ன்றது வந்து ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் கீழே தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் அவங்கக்கிட்ட அதிகாரிகள் கிடையாது. இந்த மாதிரி பணியெல்லாம் மேற்கொள்வதற்கு அவங்கக்கிட்ட அதிகாரிகள் கிடையாது. மேற்பார்வையிடலாம் அங்கிருந்து அவங்க சில ஆணைகளை பிறப்பிக்க முடியும். ஆணைகளும் வந்து எழுத்து வடிவத்தில் பிறப்பிக்கலாம். அவங்க வந்து ஃபோன் மூலமாகவோ இல்லைன்னா அங்கேருந்து வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு வந்து அவங்க யாரும் வந்து நேரடியாக வந்து சொல்ல முடியாது. எழுத்து வடிவத்தில் பிறப்பிக்கக்கூடிய ஆணைகளின் அடிப்படையில் தான் இந்த பணி நடைபெறும். ஆகவே தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு விடும் என்ற அந்த ஒரு ஒரு பயம் அதற்கு இடமளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த பணி வந்து முற்றிலும் நடைபெறப்போவது நம்முடைய மாநில அரசு அதிகாரிகள் மூலமாகத்தான். ஆனால் அந்த பணி நடைபெறும் அந்த காலகட்டத்திற்கு, அந்த மூன்று மாத காலகட்டத்திற்கு அந்த அதிகாரிகள் தேர்தல் ஆணையத்தின் கீழ் செயல்படுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேர்தல் ஆணையம் வந்து அவங்கள மேற்பார்வையிடும், அவர்கள் நடவடிக்கைகளை பார்த்து கொள்ளும், அவர்கள் நடவடிக்கைகள் சரியாக இருக்கின்றனவா என்பதை பார்க்கும். ஆனால் மீண்டும் மூன்று மாதங்களுக்கு பிறகு அந்த அதிகாரிகள் அந்தந்த மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் இயங்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஆகவே அதிகாரிகள் நிச்சயமாக மாநில அரசு அரசுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள்.
இப்போ அங்கே அதிகாரிகள் செயல்பட மாட்டார்கள், அந்த மாநில அரசனுடைய அரசு ஊழியர்கள் தான் அதெல்லாம் செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பீகாரில் நடந்ததை வச்சு தான் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் அங்கே ஆர்ஜேடி கடுமையான ஒரு எதிர்ப்பு, ராகுல் காந்தி அங்கே ஒரு யாத்திரையே மேற்கொண்டதையும் பார்க்க முடிகிறது. அதுபோல்
இல்லை, இதில் வெவ்வேறு கட்சிகள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு ஒரு சின்ன ஒரு பார்த்துடலாம். ஒரு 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 பார்வையாக காங்கிரஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபது இருபத்தி நாலில் தானே எலெக்ஷன் நடந்தது, பாராளுமன்றத்துக்கே தேர்தல் நடந்தது, பாராளுமன்றத்துக்கு நடந்த தேர்தலுக்கு ஒரு வாக்காளர் பட்டியல் இருந்தது, அந்த வாக்காளர் பட்டியலே உங்களுக்கு போதுமானது, எதுக்கு இப்போ ஒரு வாக்காளர் பட்டியத்தில் நீங்கள் வந்து திருத்தணும், பெரிய ஒரு தீவிர திருத்த பணியை ஏன் மேற்கொள்ளணும் அப்படின்றது காங்கிரஸுடைய அவங்க தரப்பில் அவங்க பேசுவது. திருத்தம் அப்படின்னா இருபது ஆண்டு காலமாக செய்யப்படாத ஒரு பணி. அந்த இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் கூட அந்த வாக்காளர் பட்டியலில் பல குறைபாடுகள் இருந்திருக்கின்றன என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. தேர்தல் ஆணையத்துக்கும் இப்போ தெரிய வருகின்றது. திரு ராகுல் காந்தியும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. எல்லா கட்சிகளும் ஒத்துக்கிறாங்க. ஆகவே ஒரு தவறு இருந்திருக்கும் ஒரு சூழ்நிலையில் அந்த தவறை சரி செய்வது தான் அரசின் கடமை. அந்த சரி செய்வது தான் இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கை. அது வந்து காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. திமுக கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய வாக்காளர் பட்டியத்தில் இந்த திருத்தம்ன்ற பேரில் யார் தவறான அதாவது நீக்கங்கள் செய்யப்படும், சில குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அல்லது சில குறிப்பிட்ட மக்களை அவர்கள் சில பிரிவுகளை அவர்கள் நீக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பயத்துக்கு இடமே கிடையாது. ஏன்னா அந்த பயம் இருந்ததுன்னா அவங்க செய்ய போகிறது மாநில அரசின் அதிகாரிகள், அங்கே இருக்கிற கிராம அதிகாரியோ இல்லை அங்கே இருக்கிற அங்கன்வாடி ஒர்க்கரோ இல்லை அங்கே இருக்கிற ஆசிரியரோ இவங்க தான் இந்த பணியை மேற்கொள்ள போகிறாங்க. அவங்க வந்து யாரோ எங்கேயோ ஒரு ஓரலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியுமா அவங்களுக்கு? மாநில அரசை கடந்து ஒருத்தர் வந்து அவங்கக்கிட்ட யாராலும் சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. பீகாரில் இவங்க வந்து பேசுவது எப்படின்னா, அங்கே வந்து மாநில அரசும் ஓரளவுக்கு மத்திய அரசும் அவங்க வந்து இணக்கமாக உறவில் இருக்கின்றார்கள், அதாவது கூட்டணியில் இருக்கின்றார்கள். இங்கே அது கூட கிடையாது. ஆகவே நம்முடைய மாநிலத்தில் எப்படிப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படும் என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் பீகாரில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க கடைசியில் நீக்கப்பட்ட மக்கள் இந்த வாக்காளர் பட்டியலில் ஏதானும் தவறுகள் இருக்கின்றனவா என்று குறிப்பிட அவங்களுக்கு ஒரு மாத காலம் கொடுத்தாங்க. அந்த ஒரு மாத காலத்தில் கூட யாரும் முன் வந்து இல்லை இல்லை தவறாக இவரை நீக்கிட்டீங்க, என்ன நீக்கிட்டீங்க, என் பேர் இருக்கணும் அப்படின்னு யாருமே வரல. கட்சியின் தரப்பிலும் யாரும் சொல்லலை, தனியாரும் யாரும் வந்து சொல்லலை. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த வாக்காளர் பட்டியல் சரியான வாக்காளர் பட்டியலாக தான் அமைந்திருக்குன்றது தான் அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாக்காளர் பட்டியல் பீகார்லேயே கடைசியாக வந்திருக்கிற பொழுது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்வதனால ஒரு தவறு நடந்துரும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது.
இப்போ எதிர்க்கட்சிகள் மீண்டும் மீண்டும் அந்த பீகாரை நீங்கள் குறிப்பிட்டதுனால பீகாரை வச்சே அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. அவர்களெல்லாம் எந்த அடிப்படையில் நீக்கப்பட்ட, தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க அவர்கள் புலம்பெயர்ந்தவர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், இறந்து போனவர்கள், வெளிநாட்டினர் அப்படியெல்லாம் காரணம் சொல்லி தான் நீக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் எந்த வரிசை அடிப்படையில் வேறு என்னென்ன காரணங்களோட இதை எப்படி உறுதிப்படுத்துறது, இவர்தான் அவர்தான் நீக்கப்பட்டார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தலை, அதுதான் ஒரு வாக்காளருடைய வாக்குரிமையை பறிக்கின்ற செயலாக இருக்குன்னு எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க.
அதாவது பீகாரில் இந்த நடவடிக்கை மேற்கொண்ட பொழுது வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அது வாதாடப்படவில்லை. அதுக்கு பிறகு தான் அந்த பீகார் நடவடிக்கை மேற்கொண்ட அந்த தருணத்தில் தான் ஒரு வழக்கு போடப்பட்டது, உச்சநீதிமன்றத்தில் வாதாடம் வாதாடப்பட்டது. உச்சநீதிமன்றம் இப்போ அதை வந்து முழுவதுமாக ஆய்வு செய்து அதன் அதில் வந்து இதை நாங்கள் தலையிட முடியாது, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி article three twenty four, three twenty five, three twenty six இதன்படி எலெக்ஷன் கமிஷன் செய்வது சரியான நடவடிக்கை தான். அதில் அவங்க எந்த தவறும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும், சரியான நடவடிக்கை தான், அந்த நடவடிக்கையில் நிர்வாக தவறுகள் எதுவும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு என்று சில வழிகாட்டு முறைகளை அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த வழிகாட்டு முறைகளின் அடிப்படையில் தான் இப்போ தமிழ்நாட்டில் அவங்க செய்ய போகிறோம். ஆகவே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் பணி நடைபெறப் போகின்றது. ஆகவே இந்த பணியில் எந்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று தான் நான் கருதுகின்றேன். அப்படி ஏதேனும் கட்சிக்கு இதில் ஒரு வேறு ஒரு கருத்து இருக்குமானால் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை தாராளமாக நாடலாம். உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுவதற்கு எதிராக ஏதோ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் அல்லது குறைபாடுகள் இருக்குது இந்த நடவடிக்கையில், இந்தந்த தவறுகள் முக்கியமாக இருக்குது, இதை வந்து நிர்வாகம் சரி செய்யணும், சரி செஞ்சுருக்கணும் அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தை நாடலாம். இதில் வந்து எந்த ஒரு தவறுக்கும் இட இடமில்லை என்று தான் நான் கருதுகின்றேன்.
இப்போ இது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இப்போ இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் நடைபெறும் சொன்ன உடனே அதுக்கான பணிகள் தொடங்கிட்டு அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையில் அனைத்து கட்சிகளுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய அவருடைய ஆலோசனை கேட்டு கூட்டத்தை நடத்துகிறாங்க. தமிழ்நாடு அரசு திமுக தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த போகிறாங்க. இப்போது ஒரு மாநிலத்தில் எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கட்சிகள் அல்லது அனைத்து கட்சிகளுமே விரும்பவில்லை என்றால் இதை நடத்தாமல் கைவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கா? என்ன நடைமுறை?
இதில் கட்சிகளுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. இது வந்து ஒரு நிர்வாக நடவடிக்கை. எப்படி ஒரு போலீஸ் துறையில் வந்து ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளும் பொழுது போலீஸ் துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. ஆகவே அது வந்து சில சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே போல்தான் தேர்தல் ஆணையம் என்பது, தேர்தல் ஆணையத்துடைய அந்தஸ்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்களுக்கு வந்து அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு சமமாக அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போது அந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்கின்றதோ அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்தின் ஆணைகள் அந்த வலிமையை பெறும் என்றுதான் நாம் கருத வேண்டும். ஆனாலும் தேர்தல் ஆணையத்தின் ஆணைகளில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அல்லது அதில் குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் அதற்கு நாம் தீர்வு காணலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சாதாரண ஒரு அமைப்பு, அதை வந்து நம்ம அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்க வேண்டியதில்லை அப்படின்னு கட்சிகள் நினச்சா அது நிச்சயமாக I am sorry, அது மாதிரிலாம் நிறுத்த முடியாது இந்த நடவடிக்கையை.
ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார். ஒரு சதி இருக்கோ, ஒரு உள்நோக்கம் இருக்குது, எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்லாம் திமுக தரப்பில் சொல்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களுமே அந்த கருத்தை தான் வலியுறுத்துகிறாங்க. அந்த கூட்டணியில் இல்லாத நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளும் அந்த கருத்தில் தான் இதை சந்தேகம் இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தினால கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக, அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தான் இதை வரவேற்கிறாங்க, நடத்தணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர்களெல்லாம் வேணான்னு சொல்கிறதும், இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கார். ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் கூட்டியிருக்கு, கருத்தை கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ ரெண்டாம் தேதி அவர் ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. கூட்டுறப்ப பெரும்பான்மையாக ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை வந்து இதை நிறுத்தி வைக்கிறதுக்கோ இல்லை தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதில் தான் உங்களுடைய தலைப்பு முக்கியத்துவம் பெறுதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் தலைப்பில் நீங்கள் போட்டிருக்கிற மாதிரி அக்கறையா அரசியலா அப்படின்னா இந்த நடவடிக்கையின் மூலம் அரசியல் செய்யப்படுகின்றது என்று தான் நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை செய்கிறாங்க, மத்திய அரசு தேர்தல் ஆணையம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாநில அரசுடைய அதிகாரத்தை வந்து பறிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை எழுப்புறதுக்கு முறை அந்த ஒரு முயற்சி நடக்குது. அந்த முயற்சி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி இல்லை. இது இது வந்து ஒரு சாதாரணமாக செய்ய வேண்டிய ஒரு நடவடிக்கை. தேர்தல் ஆணையம் வந்து ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவங்க செஞ்சுருக்கணும்.
செய்யாத ஒரு நடவடிக்கையை இருபது ஆண்டு காலத்திற்கு பிறகு இப்போ செய்கின்றார்கள். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சரியான முறையில் நடக்குதா அப்படின்னு பார்க்க வேண்டியது அந்தந்த கட்சிகளுடைய பொறுப்பு. இப்போ நான் எப்படி சொன்னேன்னா, ஒரு ஒரு பூத்துக்கும் ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் இருக்கார். அவர் வந்து மூன்று முறை அந்த வீடுகளுக்கு சென்று அங்கே இருக்கிற வாக்காளர் இந்த முறை இல்லைன்னா கூட அடுத்த முறை போகும்போது இருக்காரா, அவர் வந்து உண்மையிலே அங்கே தான் தங்கியிருக்காரா, அவர் வந்து என்ன வேலை செய்கிறாரு, இப்படிப்பட்ட சில தகவல்களை சேகரித்து அதன் அடிப்படையில் அவர் முடிவுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் பொழுது அது எல்லோருக்கும் தெரிய வரும், அரசியல் கட்சிகளுக்கும் தெரிய வரும். அப்போ யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்கு, யார் பேரெல்லாம் தவறாக சேர்க்கப்பட்டிருக்கு இப்படின்றதெல்லாம் அரசியல் கட்சிகளுக்கும் தெரிய வரும்.
அதுக்கும் ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறாங்க.
அதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே டைம் கொடுக்குறாங்க. அதாவது டிசம்பர் நாலாம் தேதி, நவம்பர் நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ளே இந்த வீடு வீடாக சென்று இந்த வாக்காளர் பட்டியலில் திருத்தல் செய்யும் அந்தந்த நடவடிக்கை முடிஞ்சிடும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் டிராஃப்ட் எலெக்ஷன் அந்த இந்த ரோல்ஸ் வந்து எலக்டோரல் ரோல்ஸ் வந்து வெளியிடப்படும். டிசம்பர் ஒம்போதுலேருந்து ஜனவரி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இதில் வந்து தவறான சேர்த்தல் இருந்தாலோ அல்லது நீக்கம் இருந்தாலோ இதில் வந்து நீங்கள் அதை பற்றி முறையிடுவதற்கு உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடைசியாக முடிவு செய்யப்படும் அந்த வாக்காளர் பட்டியல் தான் பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் தான் தேர்தல் நடைபெறும். ஆகவே உங்களுக்கு வந்து சுமாராக ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து மிகவும் வலிமையாக இருக்குது. அதிமுக திமுகலாம் வந்து பூத் லெவலில் ரொம்ப வலிமையாக இருக்குது. ஒவ்வொரு பூத்துக்கும் மூணு நாலு அது அவங்களே ஒரு ஏஜென்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஆகவே அவங்கெல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு ஓட்டர் தான். ஒரு ஒரு பூத்துன்னு எடுத்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டர் தான் இருப்பாங்க அதிகமாக. அதில் வந்து மூணு பேர் நாலு பேர் இவங்க கட்சியில் இருப்பாங்க அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க அது ஒரு முந்நூறு நானூறு ஓட்டர் தான். அந்த முந்நூறு நானூறு ஓட்டர் அந்த பட்டியலை பார்க்கும்பொழுது யார் சேர்த்துருக்காங்க, யார் நீக்கப்பட்டிருக்காங்க, சரியாக பண்ணியிருக்காங்களா இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும், கொடுத்து அதை சரி பண்ணணும், அவ்வளோதான். இதை செய்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதனால் இதில் தவறு நடைபெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒவ்வொரு இந்தியரும் வாக்குரிமை பெறுவதை உறுதிப்படுத்தணும் இந்த திருத்தத்தின் மூலமாக. இந்தியர் அல்லாத எவரும் வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான இலக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குறி தொடக்கத்திலே குறிப்பிட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஒரு எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் என்பது நடந்திருக்கு. ஆனால் எட்டு முறையும் வராத எதிர்ப்பு இப்போ மட்டும் வருது அப்படின்னாக்கா எதிர்க்கட்சிகளுடைய நம்பகத்தன்மையை இந்த தேர்தல் ஆணையம் இழந்து விட்டதா, அதனுடைய எதிரொலியாது?
இல்லை, இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் ஒவ்வொரு ஐந்தாண்டு காலமோ இல்லை ஒரு ஆறு ஏழு ஆண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்கள் செய்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வராது. ஆனால் இருபது ஆண்டு காலத்திற்கு பிறகு செய்யும் பொழுது எதிர்ப்பு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அது ஒரு நியாயம். ரெண்டாவது, தொடங்கும் பொழுது பீகார் மாநிலத்தில் தொடங்கப்பட்ட காரணத்தால், பீகார் எப்படின்னா ரொம்ப ஒரு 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 அவ்வளோ சுலபமான மாநிலம் கிடையாது. அங்கே வந்து நீங்கள் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்கிறதுன்றது வந்து சுலபம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து பீகார்லேருந்து பல மாநிலங்களுக்கு அவங்க குடிபெயர்ந்து சென்றிருக்கின்றார்கள், வேலைக்காக சென்றிருக்கின்றார்கள். குடும்பங்கள் பிளவுபட்டிருக்கின்றன. அங்கே பெண்கள் வந்து வீட்டில் இருக்கலாம், ஆண்கள் வந்து வேலைக்காக வெளியே வேறு மாநிலத்திற்கு சென்றிருக்கலாம். ரெண்டாவது, பல நாடுகள், அதாவது பங்களாதேஷ், மியான்மார், நேபாள், இது போன்ற ம அந்த நாடுகள்லாம் மிகவும் அருகாமையிலே இருக்கிறதுனால அந்த நாடுகள்லேருந்து மக்கள் வந்து பீகாருக்கு குடிபெயர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த மக்கள் வரும்போது அவங்க வந்து இந்திய குடியுரிமை அவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் அவங்க வந்து பீகாரில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு கூட கிடச்சிருக்கும், ரேஷன் கூட கிடச்சிட்ருக்கும். அதுக்காக அவங்க வந்து ஓட்டு போட முடியும், வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா வாக்காளர் அந்த வாக்களிக்கும் உரிமை என்பது குடியுரிமை இருந்தால் தான் அது கிடைக்கும். நீங்கள் வந்து இந்தியாவில் தங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. வெறுமனே தங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை. அந்த குடியுரிமைன்றதை அவங்க பெறணும். அந்த குடியுரிமை இல்லாத காரணத்தால் சில பேர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவங்க பீகாரை வச்சு சில பேர் வந்து பேசுகிறாங்க, பீகாரில் இவ்வளோ பேர் இவ்வளோ லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்களே, இது வந்து பத்து, அதாவது பீகாரில் வந்து சுமாராக ஒரு எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. எட்டு கோடியில் அறுபத்தஞ்சு லட்சன்றது வந்து சுமாராக வந்து உங்களுக்கு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் ஆகிடுது. ஸோ ஒரே ஒரு நடவடிக்கையின் மூலமாக எட்டு சதவீதம் ஒம்பது சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டார்கள் வாக்காளர் பட்டியலில் அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வருது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய எண்ணிக்கை இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய அந்த ரிவிஷன் இருக்குது பாருங்கள், அந்த ரிவிஷனே வந்து சம்மரி ரிவிஷனே வந்து சரியான முறையில் தான் நடக்கும் ஓரளவுக்கு. அதில் ரொம்ப உங்களுக்கு தவறுகள் இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த தவறுகள் இதில் சரிபார்க்கப்படும். முக்கியமாக இதில் யாருக்கு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சிக்கு வந்து எப்போவுமே இதில் வந்து ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் உண்டு. ஏன்னா ஒரு நாலா நான்கு ஆண்டு காலமாக இப்போ திமுக ஆட்சியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கீழே தான் அதிகாரிகள் செயல்பட்டு வராங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து இதில் ரொம்ப தலையிடுவது கிடையாது. அந்தந்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த சம்மரி ரிவிஷனில் எலெக்ஷன் கமிஷன் நேரடியாக வந்து பார்க்கறதெல்லாம் கிடையாது. அப்போது அந்த தவறான சில வாக்காளர்கள் இடம்பெற்றிருக்கலாம், இப்போ நீக்கப்பட்டிருக்கலாம் என்ப அந்த பிரச்சனைகளெல்லாம் கூட இப்போ களையப்படும். ஆகவே தான் இந்த அதிமுக பாஜகலாம் இதை வரவேற்பதற்கான காரணம், இந்த நிர்வாக காரணங்களால் அந்த சீர்கேடு தான் நடைபெற்றிருந்தால் அதை கூட நம்ம இப்போ இதன் மூலமாக சரி செஞ்சு விடலாம் அப்படின்றது தான்.
இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் காலகட்டத்தில் அதிமுக நிறைய மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்களிடம்லாம் புகார் கொடுத்தாங்க. வாக்காளர் பட்டியல் நிறைய குளறுபடி இருக்குது, சேர்க்கை நீக்கல ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ஆர்கே நகர் தொகுதியில் கூட அதிகமான வாக்காளர்களை சேர்த்துருக்காங்கன்னு ஒரு வழக்கு கூட உயர்நீதிமன்றத்துக்கு சென்றது. அவர்கள் உத்த உத்தரவின் பேரில் இப்போது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள், அவங்க நாற்பதாயிரம் கிட்ட சேர்த்துருக்காக சொன்னாங்க. இப்போ முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படிப்படியாக நீக்கிட்டு வராங்க. அதே போல் சென்னையை பொறுத்த வரைக்குமே டி நகர், ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கம் உள்ளிட்ட தொகுதிகள்லையுமே இதே போன்ற நிறைய சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகாரும் போயிருக்கிற சூழலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுகவுமே ஒரு புகாரை கொடுத்துருக்கு, ஆர்கே நகர் தேர்தல் நிறைய நிறைய பேர் வாக்காளர்களை சேர்த்துருக்காங்க அப்படின்னு. அவங்களுமே தீவிர திருத்தத்தை கேட்ட ஒரு சூழலில் ஈரோடு கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் அது போல் நிறைய பேர் சேர்த்தாங்க அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சிகள் புகார். இப்போ இன்றைக்கி திமுக ரொம்ப முன்வந்து திமுக கூட்டணி கட்சிகள் இதை வந்து எதிர்க்கிறதுக்கு காரணம் ஈரோடு கிழக்கு, ஆர்கே நகர், தியாகராய நகர், அதே போல் சேப்பாக்கம், ஆயிரம் விளக்கு இந்த தொகுதிகள்லாம் அதிகமாக திமுக சேர்த்திருக்கதா ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால் நீங்கள் வைக்கப்படுகிறது. இப்போ அந்த உண்மைகள்லாம் வெளியே வந்துடுங்கிற பதற்றத்தினால திமுக எதிர்க்குதான்னு ஒரு கேள்வி வருது. சரியா அது?
இல்லை, உண்மையிலேயே நடைபெற்றிருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வதந்தி, ஒரு அவங்க வந்து சில குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லியிருக்காங்க. ஈரோடில் நடந்திருக்கு, ஆர்கே நகரில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடந்ததா இல்லையான்றது உண்மையிலே நமக்கு தெரியுது.
இல்லை, மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கிட்ட புகாருமாவும் கொடுத்துருக்காங்க, உயர்நீதிமன்றம் வரைக்குமே போயிருக்காங்க.
ஆமாம், போயிருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் நடந்து போச்சு, தேர்தல் முடிஞ்சு அதில் வந்து யார் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
ஆகவே தேர்தல் வந்து நிறுத்தப்படவில்லை. இடையில் வந்து சரி வாக்காளர் பட்டியல் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நிறுத்தலை.
ஆமாம்.
ஆகவே அந்த தேர்தல் முடி முடிவடைந்த காரணத்தால் இப்போது அந்த வாக்காளர் பட்டியல் சரி என்று அந்த ஒரு அடிப்படையில் தான் நாம் செல்ல வேண்டி இருக்கின்றது. ஆனாலும் ஒரு நான் சொன்ன மாதிரி இப்போ நிர்வாகம் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுகின்றது என்பதை பொறுத்து இந்த வாக்காளர் பட்டியல் அமையும். இப்போது சம்மரி ரிவிஷன், அதாவது ஒரு ஆண்டுக்கு நீங்கள் சொல் சொல்கிற மாதிரி அந்தந்த ஆண்டு ஒரு திருத்தம் நட நடைபெறுகின்றதுன்னு நம்ம பேசணும் இல்லையா? அந்த திருத்தம் வந்து பெரிய அளவில் அங்கே இருக்கிற லோக்கல் யார் அந்த கட்சியை சேர்ந்தவரோ அவர் வந்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார்.
ம்
அது நடைபெறுமா இல்லையான்றது அந்த அதிகாரியை பொறுத்து இருக்குது. ஆனால் முயற்சி நடக்கும். யார் நிர்வாகத்தில் இருக்காங்களோ, எந்த கட்சி நிர்வாகத்தில் இருக்கோ, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியை சேர்ந்தவர் வாக்காளர் பட்டியலில் சில திருத்தங்களை தவறாக கொண்டு வருவதற்கு கூட முயற்சிக்கலாம். முயற்சிப்பது சாதாரணமாக நடைபெறலாம். ஆனால் அதிகாரி நேர்மையாக இருந்தால் அந்த சேர்த்தலோ நீக்கலோ நடைபெறாது. இது எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கு அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு நிர்வாகம் நேர்மையாக இருக்குது என்பதை பொறுத்து இருக்குது. இப்போது அப்பாயின்மெண்ட்ஸில் இன்றைக்கி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் சொல்லியிருக்காங்க, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட்ஸ் இந்த நியமனங்களில் வந்து எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் நியமனம் செய்யப்பட்டதில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் நியமனம் செய்யப்பட்டதில் எண்ணூறு கோடி அளவுக்கு லஞ்சம் வாங்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் சொல். அப்போது நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கின்றது என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இதில் நிலவுமானால் வாக்காளர் பட்டியத்தில் நிச்சயமாக திருத்தங்கள் அவசியம்.
அந்த அந்த திருத்தத்தை மேற்கொள்வது தமிழ்நாடு அரசனுடைய ஊழியர்கள் தான், அதிகாரிகள் தொடங்கி ஊழியர்கள் வரைக்கும் தான் செய்கிறாங்க, வாக்குச்சாவடியினுடைய முகவர்கள் வரைக்கும் தான் செய்ய போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாடு அரசு அல்லது திமுக கூட்டணி கட்சிகளுடைய இந்த எதிர்ப்பு என்பது அதுக்கு இன்னொரு காரணத்தை சொல்கிறாங்க. பீகாரில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நிறைய இப்போ ஒரே மொபைல் எண்ணை பயன்படுத்தி நிறைய வாக்காளர்கள் வந்து நீக்குனாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, ஒரே சர்வர் நம்பரில் தான் அதெல்லாம் நடந்துச்சு அப்படிலாம் நிறைய விஷயங்களை ராகுல் காந்தியெல்லாம் வெளியிட்டார். இப்போ தமிழ்நாடு அரசு ஊழியர்களை கடந்து இப்போ ஆன்லைன்லேயே இந்திய தேர்தல் ஆணையம் போன்ற அமை இப்போ தேர்தல் ஆணையமே வந்து கூடுதலாக சேர்க்கிறதுக்கோ நீக்கிறதுக்கோ தன்னிச்சையாக செய்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்கா? அதுதான் அவங்களுடைய அச்சத்தின் வெளிப்பாடா?
இது எப்படி செய்ய முடியுன்றதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். தேர்தல் ஆணையம் வந்து டெல்லியில் உட்காந்துருக்கு. அங்கே இருக்கிற அதிகாரிகள் ஐநூறு பேர் தான் அங்கே வேலை செய்கிறாங்க மொத்தமே தேர்தல் ஆணையத்தில். அங்கேருந்து ஒரு அதிகாரி வந்து இங்கே இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு கிராம தலையாரியோ இல்லை ஆசிரியரையோ எப்படி அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? இல்லை கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸ் கார்பரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸ் கலெக்டர், டாக்ஸ் கலெக்டரும் இதில் இருப்பார். மெட்ராஸ் கார்பரேஷனில் இருக்கிற அந்த சொத்து வரி வாங்குறாரு பாருங்கள் கலெக்டர், அந்த டாக்ஸ் வசூல் செய்கிறவர், அவரும் இதில் வந்து நியமனம் செய்யப்படுவார். இந்த மாதிரி நடவடிக்கைகளில் அவரை வந்து எலெக்ஷன் கமிஷன் டெல்லியில் இருக்கிறவர் எப்படி வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள். இதில் அந்த மாநில அரசு அதிகாரி அவர் தான் இதில் வந்து முடிவெடுக்க போகிறார். அவருடைய மேலே வேலை பணிபுரியும் அதிகாரி, அப்போ கார்பரேஷன் கமிஷனர் இல்லை அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் தான் அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரி. இந்த அதிகாரிகளெல்லாம் வந்து டெல்லியில் இருக்கிற ஒரு அதிகாரி எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? எப்படி அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? எப்படி அவர்களுக்கு ஆணையிட முடியும்? ஓரலாக அவர் வந்து எழுத்து வடிவத்தில் ஏதான ஒரு ஆணையிட்டாருன்னா நிச்சயமாக உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போயிடும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் தவறான ஆணைகளை நிச்சயமாக எலெக்ஷன் கமிஷன் வெளியிட முடியாது. அப்போது ஓரலாக வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆணையிட போகிறார் அப்படின்னா எப்படி ஆணையிட முடியுன்றது எனக்கு புரியல.
சரி, அப்போ திமுக எதிர்க்கிறதுக்கு இன்னொரு காரணத்தையும் எதிர்க்கட்சிகள், இங்கே இருக்கிற எதிர்க்கட்சிகள் பாஜக அதிமுக முன் வைக்கிறாங்க. ஒன்று, இந்த அரசின் மீது நிறைய வந்து முறைகேடுகள், ஊழல்கள், குற்றச்சாட்டுகள் நீங்கள் குறிப்பிட்டது உட்பட வருது. அதை அதிலிருந்து திசை திருப்பறதுக்காகவும் அரசின் மேலே மக்கள் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தோல்வி அவர்களுக்கு உறுதி என்கிற நிலையில் அந்த தோல்வியை மறைக்கிறதுக்கு இப்பயே ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு சொல்கிறாங்க, தோல்வி பயத்தில் பதட்டத்தில் பேசுகிறாங்கன்னு சொல்கிற எதிர்க்கட்சிகள். இல்லை இல்லை இப்படி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து எங்களை தோற்கடிக்க சதி செய்கிறாங்க அப்படின்னு திமுக கூட்டணி சொல்லுது. இது ரெண்டில் எது சரி? நிறைவு பார்வையோட சுருக்கமாக.
அதாவது அந்தந்த கட்சிகள் அவங்கவுங்க பார்வையை சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திமுக கட்சி வந்து தம்முடைய தோல்விக்கு ஒரு காரணத்தை இப்பொழுதே தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதான் அவங்க சொல்கிறது. திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நடவடிக்கையின் மூலமாக வாக்காளர் பட்டியலில் திருத்தத்தை மேற்கொண்டு எங்களை தோற்கடிக்கிறதுக்கு இவங்க முயற்சிக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து எப்படி நடைபெறுன்றது வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் நமக்கு தெரியும். ஆனால் எனக்கு இதில் வந்து ஓரளவுக்கு எனக்கு நம்பிக்கை என்ன இருக்குது அப்படின்னா, இந்த திருத்தம் சரியான முறையில் தான் நடைபெறும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
சரியான முறையில் நடைபெறும் என்கிற நம்பிக்கையை கடந்து திருத்தம் தேவை அவசியமா?
திருத்தம் நிச்சயமாக தேவை. அதில் வந்து உச்சநீதிமன்றமே வந்து இதில் தலையிட முடியாது, இந்த மாதிரி திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியது அவசியம், வாக்காளர் பட்டியல் என்பது நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது அவசியம் என்று சொல்லியிருக்காங்க.
சரி, அப்ப திமுக கூட்டணி கட்சிகள் செய்கிறது, அவங்க சொல்றது அரசியலா அக்கறையா?
அரசியல் தான், அதில் அரசியல் தான் அவங்க.
நன்றி சார், நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.
வணக்கம்.
தொடர்ந்து இணைந்திருப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.